வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சிவபுராணத்தோட முழுமையான பொருளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் சிவன் கோயில்லையும் சிவன் அடியார்களும் சிவபுராணத்தை பாடி கேட்டிருப்போம். ஆனால் எத்தனை பேர் வந்து அதனோட முழுமையான அர்த்தத்தை புரிஞ்சுட்டு அதை பாடுறோம் கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெகு சிலர் தான். ஸோ அப்படியாகப்பட்ட மிக புனிதமான சக்தி வாய்ந்த ஒரு சிவபுராணத்தோட முழு அர்த்தத்தையும் விளக்கத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். திருவாசகத்தோட ஒரு பகுதி தான் சிவபுராணம். திருவாசகத்தில் நிறைய நூல்கள் இருக்குது, அதில் ஒன்று தான் சிவபுராணம். இதை எழுதியவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் ஒன்பதாம் நூற்றாண்டில் பாண்டி நாட்டில் உள்ள திருவாதவூரில் பிறந்தவர். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் குறிப்பிட்டு சொல்லப்படியான அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் அப்படிங்கிற நான்கு பேரில் இவர் ரொம்பவே வந்து மிகச்சிறந்தவர். இவர் சிவனை போற்றி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இவர் இப்படியாக உத்திரகோசமங்கை, சீர்காழின்னு ஒரு ஒரு இடமா போயிட்டு கடைசியில் தில்லைக்கு சிதம்பரத்துக்கு வந்து சிவனை போற்றி பாடணும் அப்படின்னு நினைக்கும் போது சிவபெருமான் அவர்களே ஒரு அந்தணர் போல வேடம் அணிந்து வந்து இவரை பார்த்து சொல்கிறாரு, நீர் பாடுக நான் எழுதுவேன், அதாவது நீங்கள் சொல்ல சொல்ல நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்காரு. ஓலைச்சுவடியில் சிவபுராணத்தை சிவன் அவர்கள் தன் கையாலே எழுதினாரு அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியாக அந்த ஓலைச்சுவடி இன்னுமே வந்து சில கோயிலில் அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படியாக அவர் எழுதி முடிச்சுட்டு அவருடைய கையெழுத்தையும் இட்டு அங்கே வச்சிடுறாரு. பூஜைக்கு வந்த எல்லா அந்தணர்களும் அந்த ஓலைச்சுவடியை பார்த்துட்டு ரொம்பவே வியந்து போகிறாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சாட்சாத் சிவபெருமானை காமிச்சு இதனுடைய பொருளே இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானோடவே ஐக்கியமாயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் இது வந்தது, எழுதுனது எல்லாமே சிவன் அப்படிங்கிறத இவங்க உணர்றாங்க. ஸோ மாணிக்கவாசகர் சிவனின் மேலே உள்ள அன்பின் காரணமாக சிவனை ரொம்பவே வந்து போற்றி வணங்கி இதில் வந்து பாடியிருப்பார். ஸோ நம்ம இப்போது இதனோட அர்த்தத்தையும் பாடல் வரிகளையுமே தொடர்ந்து பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. பொருள்: சிவபெருமானே நமச்சிவாயமே, நீ நல்லபடியாக வாழணும், வாழ்க. சிவனுடைய பாதங்கள், நாதன் தாள் அப்படின்னா சிவபெருமானுடைய பாதங்கள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் அப்படின்னா, இமைப்பொழுதும் அப்படின்னா நம்ம கண் இமைக்கிற நேரத்தில் கூட அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அந்த ஒரு கனப்பொழுது கூட என்னோட மனசுல இருந்து, என்னோட மன ஓட்டத்திலிருந்து நீங்காதான் ஆகிய சிவபெருமானே உன்னுடைய திருவடிகள் வாழ்க அப்படின்னு மாணிக்கவாசகர் சிவனை பார்த்து இதை பாடுறாரு. கோகழி அப்படிங்கிறது திருவாடுதுறை அப்படிங்கிறத குறிக்கும். திருவாடுதுறையை ஆண்டருளும் குரு ஆகிய திருவடியே வாழ்க. ஆகமம் அப்படிங்கிறது ஆகம நூல்கள். ஆகம நூல்களாக என் அருகே இருப்பவனே வாழ்க. ஏகன் அப்படின்னா ஒருவன், இறைவன் ஒருவனே. அநேகன் அப்படின்னா பல தோற்றங்கள் கொண்டவன், பல ரூபங்களாக இறைவன் வந்துட்டு இருக்காரு. ஸோ ஒருவனாகி பல தோற்றங்கள் கொண்டவனே, பல்வேறு தோற்றம் அளிப்பவனே, நீ வாழ்க, உன்னுடைய திருவடிகள் வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இதனுடைய பொருள், வேகம் கெடுத்தாண்ட, அதாவது நம் மனிதனாகியவன் எதையோ வந்து தேடிக்கிட்டு என்ன ஓட்டத்தில் ரொம்பவே வந்து கட்டுப்பாட்டிழந்து ஓடிக்கிட்டே இருக்கான். அப்படியாக என்னுடைய வேகத்தை கட்டுப்படுத்தி எனக்கு ஒரு நிதானத்தை கொடுத்த அரசன் ஆகிய உன்னுடைய திருவடிகள் வெல்லட்டும், வெற்றியை தழுவட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. பிறப்பறுக்கும், அதாவது பிறப்பை அழிக்கக்கூடிய பிஞ்ஞகன், அழித்து கொள்பவனாகிய சிவபெருமானோட வீர திருவடிகள் வெல்லட்டும். புறத்தார்க்கு சேயோன் தன், அதாவது புறத்தார் அப்படின்னா தன்னை விட்டு விலகி இருப்பவர், தன் மேலே அன்பு செலுத்தாமல் இருக்கவங்க, சிவன் மேலே ஒரு பக்தி இல்லாமல் இருக்கவங்களை விட்டு அவரும் விலகியே இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு பூ போன்ற திருவடிகள் வெல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. ரெண்டு கைகளையும் கூப்பி தன்னை வணங்கக்கூடிய பக்தர்கள் மனத்தில் எப்பவுமே நின்று மகிழக்கூடிய திருவடிகள் வெல்க. அதே மாதிரி சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னா சிவபெருமான தலை குனிந்து வணங்கக்கூடியவர்கள் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அவருடைய காலடிகள் வெல்லட்டும். அடுத்து ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. பொருள், ஈசனாகிய ஈஸ்வரனுடைய திருவடிகளை வணங்குகிறேன். போற்றுறதுனா வணங்குறது. எந்த அடி, என்னுடைய தந்தை, உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் தந்தை சாட்சாத் சிவபெருமான் தான். என்னுடைய தந்தையோட திருவடிகளுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒளி நிறைந்தவனான ஒளிமயமானவனான ஈஸ்வரனை உன்னுடைய திருவடிகள் போற்றி. சிவன் சேவடி போற்றி அப்படின்னா சிவந்த பாதங்கள், சிவனுடைய சிவந்த பாதங்கள் போற்றி. அன்பில் நிற்கும் அப்பழுக்கற்ற தூய்மையானவனின் திருவடிகளை வணங்குறாரு. மாய பிறப்பறுக்கும் அப்படின்னா மாயை, மாயைன்னு சொல்லக்கூடிய ஆசையையும் எல்லாத்தையுமே அழித்து பிறப்பை அறுக்கக்கூடிய மன்னன் ஆகிய ஈஸ்வரனோட திருவடிகளை வணங்குறாரு.
திருப்பெருந்துறை, திருப்பெருந்துறையில் எழுந்தருளக்கூடிய இறைவனாகிய கடவுளோட திருவடிக்கு வணக்கம். எல்லையில்லாத இன்பத்தை கொடுக்கக்கூடிய மலை போல கருணை கொண்ட சிவனை வணங்குகிறேன். அப்படியாக மாணிக்கவாசகர் சிவனை பார்த்து பாடுறாரு. அடுத்ததாக, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தனை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். பொருள்: எனது மனமெங்கும் சிவனவன் நிறைந்திருப்பதனாலே, என் மனசெல்லாம் சிவபெருமான் அவர்கள் இருக்கிறதுனால அவருடைய அருளால தான் அவருடைய பாதங்களை நான் வணங்கி உள்ளம் மகிழ மனம் மகிழ சிவபுராணம் தனை என்னோட வினைகள் எல்லாம் நீங்குமாறு நான் எல்லாருக்கும் உரைப்பேன். ஏன்னா சிவனோட அருள் இல்லாமல் நம்ம அவரை வணங்க முடியாது, சிவபுராணத்தை பாடவும் முடியாது. அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காரு. கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளக்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன். கண்ணுதலான் அப்படின்னா நெற்றிக்கண்ணுடையவர். நெற்றிக்கண்ணனாகிய சிவபெருமானின் கருணை கண் பட்டதால் இங்கு வந்து எண்ணி பார்க்க முடியாத பேரழகு மிக்க திருவடிகளை தொழுது நின்று வானம் பூமி என எல்லாவற்றிலும் நிறைந்துள்ளவனே, ஒளிமயமானவனே, எல்லை இல்லாதவனே. பொல்லாத வினைகளால் தான் நம்ம பிறவி அப்படிங்கிற ஒரு மனித பிறவி எடுத்திருக்கோம். அப்படியாக பொல்லாத வினைகளால் பிறவி எடுத்து நான் உன்னை புகழ்வதற்கு அறியாமல் நிற்கின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னை நான் எவ்வாறு போற்றுவேன், எவ்வாறு துதிப்பேன் அப்படின்னு கேட்குறாங்க. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராம் தேவராய்ச் செல்லி நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். இதனுடைய பொருள், ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரையுள்ள எல்லா பிறவிகளும் புல், புழு, செடி, கொடி, மரம், பறவை, விலங்கு, மனிதன், பேய், கணங்கள், அசுரர், தேவர் என எல்லா பிறவியும் நான் வந்துட்டு எடுத்து கலைத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. அதாவது உன் பொன் பாதங்களை கண்டு இந்த மாதிரி நிறைய பிறவிகள் எடுத்து நான் ரொம்ப வந்து இழைச்சிட்டேன், களைத்து போயிட்டேன். இன்னைக்கு உன்னோட திருவடிகளை பார்த்து நான் வந்து வீடு பேர் அடைகிறேன், அதாவது ஒரு முக்தி அடைகிறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை பெறுறேன். என்னுள் ஓங்காரமாய் நீ ஒலித்து கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்கிறாரு.
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், அதாவது உண்மை பொருளே, வேதங்களே வந்துட்டு ஐயா என வியந்து கூற வல்லவனே, வேதங்களே சிவனை பார்த்து வியப்படைகிறது அப்படின்னு சொல்கிறாரு. ஆழமான பல தன்மையுடைய கண்ணுக்கு ஆராய்ந்து காணக்கூடிய சூட்சம பொருளானவனே, அதாவது ஒரு நுண்ணுயிரானவனே, மிக மிக ஒரு நுண்ணுயிரான ஒரு அணு அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு துகள்ல கூட கடவுள் இருக்காரு, எல்லா இடத்துலையுமே கடவுள் இருக்காரு. அதனால தான் ஒரு நுண்ணியனே. எல்லாருமே ரொம்ப வந்து டக்குன்னு அவரை புரிஞ்சுக்க முடியாது, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்பவே ஆராய்ந்து தான் அவரை அறிய முடியும், அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமானவனே அப்படின்னு சொல்கிறாரு. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்துருளி. வெப்பத்திலையும் குளிர்ச்சி தன்மையிலும் உயிர் தத்துவமாய் உள்ள எம் பெருமானே, மன அழுக்கு பொய் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அருள் புரிய வல்லவனே அப்படின்னு சொல்கிறாரு. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே இஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானந்தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. பொருள், உண்மை அறிவோட பரிசுத்தமான தீபச்சுடரே, எந்த ஒரு அறிவுமே இல்லாதவன் நான், என்னுடைய அறியாமையை போக்கி தெளிவை தரக்கூடிய நல்லறிவே அப்படின்னு சிவனை பார்த்து மாணிக்கவாசகர் அவர்கள் சொல்கிறாரு. அடுத்து, ஆக்கமளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் நாற்றத்தி நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. இதனுடைய பொருள், முதலும் முடிவும் இல்லாத நீ உலகத்தை படைத்து காத்து நிலைத்திருக்க செய்பவன், அழிக்கவும் செய்பவன். இது மட்டும் இல்லாமல் உயிர்களையும் உண்மயம் ஆக்கக்கூடியவன். வாசம் வீசக்கூடிய மலரை போன்றவனே, உன்னை தொழுவோர்க்கு அருகிலும் உன்னை வணங்காதவர்க்கு தொலைவிலும் இருக்கக்கூடியவனே. மனமாகியது மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாற்றமில்லாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி வழிபடுறவங்களுக்கு அவரோட மனசுல நிறைந்து நிற்கக்கூடியவனே அப்படின்னு சொல்றாரு. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுட் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. பொருள், பசுவிலிருந்து கறக்கப்பட்ட பாலானது ரொம்பவே வந்து தூய்மையாக இருக்கும். அந்த மாதிரி கறந்த பாலோட கரும்பு கலந்தால் அது எந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு விஷயமா இருக்கும். அதனோட நெய்யையும் கலந்து உண்பது போன்ற ஒரு இன்பம் அளிப்பது தான் இறைவன் தன்னை வணங்குற அடியவரை கூட உள்ளத்தில் தேனாய் கலந்து நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. இப்படியாகப்பட்ட இறைவன் பிறந்த பிறப்பருக்கும், அதாவது பிறவி துன்பத்தை அழித்து முக்தியை தரக்கூடிய எங்கள் தெய்வமே.
அடுத்து, நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் றன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவமெனும் அருங்கயிற்றார் கற்றி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கும் மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய. அதாவது தேவர்கள், புராணத்தில் கூறப்படுற தேவர்கள் இல்லை, இவர் பஞ்சபூதங்களை குறிப்பிடுறாரு. அப்படியாகப்பட்ட தேவர்கள் உன போற்றி வணங்கும் வண்ணம் ஐந்து இயல்புகளை கொண்டவனே. அதாவது சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம், இது எல்லாமே தன் மாத்திரைகள். அதே மாதிரி அக்னி, வாயு, ஆகாசம், பிருத்வி, அப்போ இது எல்லாமே வந்து பஞ்சபூதங்கள். இது எல்லாமே உன்னை போற்றி வணங்கக்கூடிய ஒரு தன்மை உடையவனே அப்படின்னு சொல்றாரு. மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன்றன்னை மறைந்திட மூடிய மாய இருளை. அதாவது என்னையே நான் புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு என்னை சுற்றி ஒரு அறியாமை இருக்குது. ஆனால் தேவர்களாலே உன்னை வந்து புரிஞ்சுக்க முடியல, அப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி புரிஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அறம்பாவம் எனும் அருங்கயிற்றார் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கும் மூடி. இந்த இடத்துல அவர் ஒரு தன்னுடைய உடலை, அதாவது மனிதருடைய உடலை பற்றி விவரிக்கிறாரு. நல்வினை தீவினை, அறம் பாவம் அப்படிங்கிற நல்லது கெட்டது ரெண்டுமே வந்து ஒரு உறுதியான கயிறு. உடல் உள்ளிருக்கும் தாதுக்கள் எல்லாமே புழு அழுக்கு, ஒரு புழுவுக்கு ஒப்பானது தான். அதுவுமே அழுக்காக தான் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே இருக்க நல்வினை தீவினை தாதுக்கள் புழுவாகிய அழுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நம்மளுடைய உடலாகிய தோற்றம், ஒரு சர்மம் வந்து ஒரு போர்வையாக தான் நம்மளை மறைச்சிக்கிட்டு இருக்கு. மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. மனித உடல்ல ஒன்பது ஓட்டைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன் வழியா கழிவுகள் எல்லாமே தான் வெளியேறிட்டு இருக்கு. அதில் உள்ள ஐம்புலன்கள் அப்படி ஆகியது என்னை வஞ்சித்து வருத்தமுறை செய்கின்றன. ஏன்னா ஐம்புலன்களை அடக்கி ஆள்பவனே வந்துட்டு ஒரு அடுத்த நிலைக்கு போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம பார்க்குற விஷயம், கேட்குற விஷயம், நுகர்ற விஷயம், உணர்ற விஷயத்தினால நமக்கு நிறைய கஷ்டங்கள் தான், வருத்தங்கள் தான் வந்து சேருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து உன் பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தானில்லாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி. இதனுடைய பொருள், விலங்கு மனம், அதாவது என்னுடைய மனம்ங்கிறது ஒரு மிருகத்தன்மை கொண்டது தான். தூயவனே, அதை உருகி உன்னிடத்துல ஒரு அன்பு கொள்கிற மாதிரி நீ எனக்கு அருள் வழங்கியிருக்க. ஏன்னா ஷி முன்னாடியே நான் சொன்ன மாதிரி சிவபகவானோட ஒரு அருள் இல்லாமல் நம்ம அவர் மேலே பற்று வைக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு அருளை நீ எனக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோட திருவடி தோண தோற்றத்தை வந்து நான் பார்க்கறது, உன் மேலே பக்தி கொள்வது, இது எல்லாமே உன்னுடைய கருணையால் மட்டும்தான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. மனமாகியது ஒரு மிருகம் போல தான் இருக்கும். எல்லாரோட மனிதனாகிய மனத்தில் ஒரு மிருகம் உறங்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மனம் தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது, தெய்வ சிந்தனையை தேக்கிக் கொள்ளும்போது ஒரு நல்ல மனமாக ஆகுது. இதற்கு காரணம் ஈஸ்வரன் வந்து நம்ம மேலே அவரோட கடைக்கண் பார்வையை செலுத்துறது தான். அவரோட அருள் இருக்கிறதுனால தான் நம்மளோட ஒரு இறுகி போன மனம் ஒரு நல்ல ஒரு நிலையை அடைந்து அவரை வழிபடவே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே. இதனுடைய பொருள், ஒரு நாய் நாய் அப்படிங்கிறது ஒரு ஐந்தறிவு உயிரினம். மனிதர்கள் வந்து ஆறறிவு படைத்த உயிரினம்னு சொல்கிறாங்க. ஆனால் பலர் வந்துட்டு ஒரு ஐந்தறிவு கூட இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறாங்க இந்த உலகத்தில். ஐந்தறிவு ஜீவனுக்கு இருக்க ஒரு பாசமோ ஒரு ஒரு பண்போ கூட இந்த ஆறறிவு படைத்த மனிதனுக்கு இல்லை. ஸோ நாயை விட வந்து ரொம்ப ஒரு கடையேனாகிய என்கிட்ட ஒரு தாயை விட ஜாஸ்தியாக இந்த உலகத்தில் அம்மாவை விட அதிகமாக இந்த உலகத்தில் நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. நீ என்னிடம் தாயை விட அதிக கருணை காட்டுகிறாய் அப்படின்னு கடவுளை பார்த்து சொல்கிறாரு. இது மாணிக்க வாசகர் சிவனுடைய சிவனை பார்த்து பாடியிருக்காரு, எழுதியிருக்காரு. ஆனால் சிவனை மனமுறங்கி ரொம்பவே வந்துட்டு ஒரு பக்தியோட அவரை மனமுருகி வென்ற எல்லாருமே இந்த சிவபுராணத்தை படிக்கும்போது நம்மவ சிவனை நோக்கி பாடுறதா தான் அர்த்தம். இது மனிதர்களுக்கு பொதுவாக ஒரு எழுதப்பட்ட கருத்தாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாயை விட ரொம்பவே கடையனாகிய நான் என்கிட்ட ஒரு உண்மை பொருளாக நீ விளங்கக்கூடியவன். என்னை பெற்ற தாய் என் மேலே வச்ச அன்பை விட நீ என் மேலே ஒரு அதிக அன்பை காட்டின காட்டியிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. மாசற்ற ஜோதி அப்படின்னா அப்பழுக்கற்ற ஒரு ஒளி வீசக்கூடிய மணிச்சுடரே, மலர்ந்த மலர்ச்சுடரே, மலரே. தேசனே அப்படின்னா ஒளிமயமானவன், பிரகாசமானவனே. தெவிட்டாத தேனார் அமுதே, அமிர்தம் அப்படின்னா அது வந்துட்டு அமிர்தத்தை சாப்பிட்றவங்களுக்கு வந்து ஒரு சாகா வரம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு தெவிட்டாத தேன் அமுதமே அப்படின்னு சிவனை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இந்த வரிகள் இருக்குது. அடுத்ததாக, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச வருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆராவமுதே அளவிலா பெருமானே. அதாவது பாசம் அப்படிங்கிற ஒரு பிணைப்பிலிருந்து அந்த ஒரு பற்றை அறுத்து என காக்கின்ற ஒரு தெய்வம் நீ. நேசிக்குமாறு ஒரு நல்ல பண்புகளை, ஒரு அன்பை எல்லாத்தையும் எனக்கு ஒரு அருளாக கொடுத்து என் நெஞ்சத்தில் இருக்க வஞ்சத்தை எல்லாத்தையுமே அகற்றுகிறதும் நீ தான். பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. கடவுளோட கருணை வந்துட்டு அதுக்கு எல்லையே கிடையாது. கடல் மாதிரி ரொம்பவே வந்துட்டு பொங்கி வழியும். அதுதான் கடவுளோட கருணை. அந்த மாதிரி ஒரு அளவே இல்லாத கருணையை பொழியக்கூடிய தெவிட்டாத ஒரு அமிர்தம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி எண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன்னுடைய கருணை வந்து அளவற்று இருக்கிறது. அப்படியாக ஒரு அளவில்லாத கருணையை என் என் மேலே பொழிகிற, அமிர்தமாய் பொழிகிற சிவபெருமானே. ஓராதார் உள்ளத்துக் கொளியாய் மொழியானே ஒளியானே. அதாவது இறைவனை அறியாமல், அவரை வந்து புரிஞ்சிக்காம, அவர் மேலே பக்தியே இல்லாமல் இருக்கிறவங்களோட இதயத்தில் கூட ஒரு ஒளியாக அவர் மறைஞ்சு தான் இருக்காரு. அப்படியாகப்பட்ட கடவுள் என்னோட மனதில் உயிராக நிலைத்திருக்கிறாரு. அப்படியாகப்பட்ட அந்த கடவுளை வந்து எப்போவுமே நினச்சிட்டு இருக்கும்போது மனம் நீராய் உருகுகிறது. மனம் வந்து ரொம்பவே கனமாக இருக்கிற ஒரு இதயம் வந்துட்டு நீராக உருகுகிறது கடவுளை நினைக்கும் போது அப்படின்னு சொல்கிறாரு. இன்பமும் துன்பமும் இல்லானே. கடவுளுக்கு வந்து இன்பமோ துன்பமோ கிடையாது. ஆனால் உலக உயிர்கள் எல்லாத்துலேயுமே கடவுள் இருக்கிறதுனால அந்த உயிர்களோட இன்பமும் துன்பமும் கடவுளை சார்ந்தவை தான். அடுத்தது சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே யாதியனே அந்த நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை யாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தார் கொண்டுணர்வார் தங்கருத்தின். சோதியனே அப்படின்னா வந்து ஒரு சுடர் விளக்கான ஜோதியே. ஒளியும் நீதான், இருளும் நீதான், பெருமைகள் எல்லாமே நீதான், முதலும் முடிவும் நீதான், இடைநிலையும் நீதான். ஏன்னா கடவுளுக்கு வந்து எந்த மாற்றமும் கடவுளை பாதிக்கிறது கிடையாது. ஸோ முதல் முடிவு, ஆதி அந்தம், இடைநிலை, ஒளி இருள் எல்லாமே வந்து நீதான். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட அப்படின்னா கடவுளோட அவர் வந்துட்டு ஐக்கியம் ஆயிட்டாரு, கடவுளோட ஒருவராகவே அவர் வந்து கலந்துட்டாரு, முக்தி அடைய போறாரு அப்படிங்கிறத தான் மாணிக்க வாசகர் இப்படி குறிப்பிடுறாரு. என்ன நீ ஈர்த்து அப்படின்னா கவர்ந்து என்னை ஆட்கொண்டாய், எனது தந்தையும் இறைவனும் நீயே தான். மிக மிக ஒரு நுட்பமான அறிவை கொண்டவங்களால் மட்டும்தான் இப்படியாகப்பட்ட இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். தெளிந்த அறிவே ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா பொன்னியனே காக்குமிங் காவலனே காண்பரிய பேரொளியே. நோக்கரிய அப்படின்னா தன்னுடைய கண்களால் கடவுளை யாருமே பார்த்தது கிடையாது, பட் மனதால் உணர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, கண்களால் உன்னை காண முடியாது, மனக்கண் கொண்டு ஒரு அப்பழுக்கற்ற ஒரு நல்ல மனதோட கடவுளை பக்தியோட மட்டுமே தான் உணர முடியும், பார்க்க முடியும். போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, போகிறது வர்றது எதனுடைய ஒரு ஈர்ப்போட சேர்க்கையோடு இருக்கிறது எதுவுமே உனக்கு கிடையாது, நீ எங்கும் நிறைந்தவன், புனிதம் கெடாத புண்ணியமானவன். காக்கும் எங் காவலனே காண்பரிய பேருளனே, என்ன காத்திடும் காவலன், என்ன எனக்கு வந்து ஒரு காவல் தெய்வமாக இருப்பவனே. காண்பதற்கரிய, அதாவது நேரில் பார்க்க முடியாத ஒரு ஞானச்சுடர் நீ. இதை ஊனக்கண்ணால் பார்க்க முடியாது, ஞானக்கண்ணால் மட்டுமே உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆற்றின்ப வெள்ளமே, அதாவது ஒரு நல்ல நெறிகளையுடைய பேரின்பமே, அளவில்லாமல் ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடியவர், அதனால அது ஆற்றின்ப வெள்ளமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எனக்கு தந்தையாகவும் அதற்கு மேம்பட்டும் இருக்கிறாய் அப்படின்னு கடவுளை பார்த்து சொல்கிறாரு. இறைவனை அத்தாய் மிக்காய், அத்தன் அப்படின்னா அப்பன், படைப்பில் சிறிதும் சம்பந்தப்படாமல் இருப்பதால் அனுபவத்தில் விளங்குவதால் இவரை மிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. தோற்றச் சுடரொளியே, ஒளிப்பிழம்பே, சொல்லாத நுண்ணுணர்வாய், அதாவது நம்ம வார்த்தைகளால் அவரை விவரிக்க முடியாது, உணர்ந்து தான் அவரை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சொல்லால் விவரிக்க முடியாத பேருணர்வு பரம்பொருளே. மாறிக்கொண்டே நிறைய மாற்றங்களை பார்த்துக்கிட்டே இருக்க இந்த உலகத்தில் கடவுளாகியவர் மாற்றமே இல்லாதவர், எங்கும் நிறைந்தவர். அத்தனை அறிவுகளுக்கும் மூலமாய் ஒரு அறிவு, அத்தனை வடிவங்களுக்கும் மூலமாய் ஒரு வடிவுடையவர். தேற்றனே தேற்று தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன் நாரமுதே உடையானே. தேற்றன் அப்படின்னா தெளிவானவன், தெளிவான நல்லுணர்வே, என்னுடைய உள்ளத்துல ஊற்றாக பெருகி ஒரு அமுதமாய் விளங்குபவனே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனெம் மையா வரனேயோவென்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். மனிதர்களுக்கு பொய்யுடல் மெய்யுடல்னு இரண்டு இருக்கு. இளைஞன் முதியவன் அப்படிங்கிற வெவ்வேறு மாற்றங்களை உடல் அடையும் போது அது பொய்யுடல் ஆகும். இறைவனை வணங்கி வழிபடுற அடியவர்கள் ஐயனே ஈசனே ஹரணே என்று அவரை தொழுது பொய்யுடல் உதிர்த்து, அதாவது வெளித்தோற்றம் இல்லாமல் மெய்யுடல் சிவஸ்வரூபம் அடைகிறாங்க. நானும் அவ்வாறே ஆகணும் அப்படின்னு இறைவனை வேண்டி கேட்டுக்கிறாரு.
மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நம்மளுடைய ஐம்பொறிகளானது உடல்ல இருக்க ஐம்புலன்கள் மெய்ஞானத்தை திரிவுபடுத்தும் தன்மையுடையவை. இந்த உடலோட அமைப்பை கலைப்பதன் மூலமாக உள்ளத்துல சிவபோதத்தை சிவன் அவர்கள் வளர்க்கிறாரு. அதனால நான் வினைவசமாகி நான் திரும்பவும் ஒரு பிறவி எடுத்து இந்த பூலோகத்துல பிறக்க வேண்டிய நிலை கிடையாது. கள்ளப்புலக்குரம்பை அப்படின்னா இந்த வஞ்சகத்தை உடைய ஐம்பொறிகளுக்கிடமாகிய உடம்பை அதிலிருந்து நான் மீண்டு வந்து ஒரு முக்தியை அடைய போறதுனால எனக்கு மறுபிறப்பு கிடையாது, நான் இறைவனடி சேர்றேன். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. நள்ளிருள் அப்படின்னா உலகத்துல இருக்க உயிர்கள் எல்லாமே உறங்குகின்ற வேளையிலுமே விழித்திருக்கிற ஒரு கடவுள் தான் இறைவன். நட்டம் பயின்றாடும் அப்படின்னா அவர் வந்து ஒரு நடராஜர் அப்படின்னாலே நடனத்துக்கு உரியவர். ஆடுறவங்க எப்போவுமே ஒரு விழிப்போடு தான் இருக்க முடியும். அப்படியாக இந்த உலக உயிர்கள் எல்லாத்தையுமே காக்க வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்க கடவுள் எதனால் ஆடுறாரு, நடனமாடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூறப்படுதுன்னா, ஆடிக்கொண்டிருப்பவர் ஒரு விழிப்போடு இருக்கிறதுனால உலகத்தை காப்பதற்கு கடவுளாகியவர் ரொம்பவே விழிப்புடன் இருக்காரு. தில்லையுட்கூத்தனே, தில்லை அப்படிங்கிறது சிதம்பரம். அகிலத்தையும் உன் விருப்பம் போல ஆட்டுவிக்கும் தில்லையுட்கூத்தனே. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே அப்படின்னு கடவுள் சொல்லுவார். அந்த மாதிரி அகிலங்கள் இந்த உலகம் எல்லாத்தையுமே தன்னோட கட்டி போட்டு வச்சிருக்க இறைவன் அவர்கள் தில்லையம்பதி அப்படியாகிய சிதம்பரத்திலையும் தென்பாண்டி நாட்டிலையும் சிறப்பாக திகழ்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லற்பிறவி அறுப்பானே, பிறவியையும் அல்லல் அப்படின்னா துன்பம், அதனால விளைகிற துன்பத்தையும் அறுக்கக்கூடியவனே, நீக்கக்கூடியவனே. அல்லற் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். சொல்லுக்கும் எண்ணத்திற்கும் எட்டாதவன் தான் இறைவன். அந்த இறைவனை சொல்லில் வைத்தனர் பெரியோர்கள். அந்த மாதிரி வெறும் வார்த்தையால் மட்டும் இல்லாமல் உணர்வுகளுக்கும் வார்த்தை வடிவம் கொடுத்து சொல்லில் மறைந்திருக்கும் பொருளை, உண்மையான இறைவனை உணர வேண்டும். அப்படி உணர்றவங்களை இறைவனை அனுபவத்தில் அடைய பெற்றவர்கள் சொன்னதெல்லாம் பொருள் உணர்த்தக்கூடிய வார்த்தைகள் தான். ஈசன் அவருடைய சொரூபத்தை நாம் நன்கு அறியறது உணர்ந்து கொள்றதுனால தான் முடியுமே தவிர வெறும் வார்த்தையால் மட்டும் கிடையாது.
சிவபுராணத்தை வெறும் பாடல் வரிகளாக இல்லாமல் அதனுடைய முழுமையான அர்த்தத்தை புரிஞ்சிட்டு அதோட முழு விளக்கத்தை தெரிஞ்சுட்டு பாடும்போது அதனுடைய பயன் நமக்கு நல்லாவே கிடைக்கும். இதனால் நம்ம எல்லாருமே கைலாய மலையில் வீற்றிருக்க சிவன் அவர்களை பணிந்து வணங்குவோம். சிவபுராணத்தை ரொம்பவே வந்து அதோட பொருளை உணர்ந்து நம்ம வந்து சிவபுராணத்தை பாடுறதுனால அதனுடைய பலன்கள் இன்னுமே நமக்கு மென்மேலும் பெருகும். ஸோ இந்த மாதிரி சிவபுராணம் பற்றி அதனுடைய பொருள் பற்றி உங்களுக்கு விளக்க முயன்று முயன்றதில் எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்னும் இந்த மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமான நிறைய தகவல்களையும் வீடியோஸையும் நம்ம சேனலில் வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.